அப்பா இருக்காரா இல்லையா? நாசமா போவான்ட்ட போய் இன்றைக்கு சென்னா என்ன செய்ய போறானோ? இன்றைக்கு நமக்கு அடி கண்பம். ஏற்கனவே ஆட்டு மாட்டுக்கு அடிக்கிற மாதிரி தான் அடிப்பான்டாப்பா. இன்றைக்கு எப்படி அடிப்பானோ நமக்கு? செல்றியா செல்ற இல்லையா? செல்லத்தானே வேணும். செல்லடி வா சாமாங்க தந்த காசு எங்கேருந்து கேட்பான். செல்லித்தான் ஆகணும். ஆ
வாங்கணும் தங்கம் மோனாரே. என்ன மோனாரே?
ஒன்றும் இல்லப்பா,
என்னப்பா ஜாலியா இருக்கிற? என்ன மோனாரே?
ஒன்றும் இல்லை.
இல்ல செல்லுங்களே. என்னமோ வா, கொஞ்சம் இரு இப்படி வா வா. இல்லையா இப்படி என்ன ஜாலியா இருக்காய்?
அடிப்பீங்களா?
நான் என்னதுக்கு மோன் உனக்கு அடிக்க? என்னமோ செல்லன்
அடிப்பீங்களா?
பாப்பா அடிப்பேனா உனக்கு? என்ன செல்லன் கேப்ப? என்ன மோகன் செல்லுங்களே மான், என்ன செல்லுங்களே?
நான் செல்ல மாட்டேன்.
பாப்பா வேலைக்கு போயிட்டு சவுப்புல இருக்கேன், செல்லுங்களே. என்ன நான் அடிக்க மாட்டேன் மான், உண்மையா அடிக்க மாட்டேன் பிள்ளைக்கு.
நீங்க அடிப்பீங்க. உண்மையா அடிக்க மாட்டீங்க.
வாப்பா அடிப்பேனா உனக்கு?
நீங்க முதல் நேத்து முந்த நாத்தெல்லாம் போட்டு
அது நேத்து, இது இன்றைக்கு.
அப்ப அடிக்க மாட்டீங்களா?
அடிக்க மாட்டோமோன் சொல்லுமோ என்னப்பா?
அது போட்டு போட்டு அடிக்கிறது தங்க கணக்கு.
சே இல்ல நான் அடிக்க மாட்டோமோ சொல்லுங்களேன்.
பாபா
ஓ என்ன மோகன் அது? ஏன் ஏன் கத்தாத மோகன் சொல்லு வாப்பா, தெளிவா சொல்லணும். கத்தினா வாப்பா கோவம் வருவல்வா.
பயமா கிடை
செல்லுங்களே மேன். பாப்பா அடிக்க என்ன பையன் உங்களுக்கு?
இல்லப்பா.
ஆ
அடிச்சு அடிச்சு அடி அடி அடிச்சு அடிச்சு வாங்க தந்த காஜி ஐயாயிரம் ரூபா
ஓ அரிசி ஓ சாமான் வாங்க தந்து அரிசி. ஓ ஓ ஐயாயிரம் ரூபா.
காலபதி பெய்து வாப்பா. என்ன வாப்பா லூஸ் ஆயிட்டாரோ
என்ன மோனே?
பாபா?
ஆ
உண்மையா எனக்கு அடிக்க மாட்டீங்களாப்பா?
அடிக்க மாட்டேன் காசு தானே மோகன். சரி நாளைக்கு பாத்துக்கலாம். செலவுக்கு காசு இருக்கா?
இல்லையே, அதுல மிச்ச காசு நீங்க எல்லாம் சேர்ந்து காணமத்து போய்த்து வாப்பா.
சரி இந்தா ஒரு நூறு ரூபா செலவுக்கு வச்சுக்க. வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க. ஆ யோசிக்க யோசிக்க ஒன்றும் இல்லை மோகன். பாப்பா ஒன்றும் செய்ய மாட்டேன். பாப்பா சிரிக்க தள்ளுவா இருக்கேன் பாப்பா.
என்னடா நடக்குது இங்கே? காசு நூறு ரூபா தந்து
அவ அவனுக்கு மோகன் தம்பி
தம்பிக்கிறோண்டுக்கு
கிரவுண்டுக்கியா? ஆ சரி போய் அப்ப போங்க தம்பி, நீங்க சேர்ந்து விளையாடுங்க போங்க.
உண்மையை அடிக்க மாட்டீங்களாப்பா?
நான் அடிக்க மாட்டேமோ பாப்பா. பாப்பா என்னதுக்கு பிள்ளைகளுக்கு அடிக்க? போங்க ஆசியான காணாமத்த போங்க போங்க மோகன். ஒன்றும் இல்லை தம்பியோட போய் விளையாடுங்க போங்க. தம்பி தனியா நிப்பான் போங்க.
ஊசுதானே.
என்னமோ தடுமாறுற?
இல்ல பாப்பா, உண்மையா தானே பாப்பா?
உண்மையாதான் மோகன், ஒன்றுமில்ல மான். காசு காணாம தான் பரவாயில்ல மான். போங்க தம்பி கிரௌண்டுக்கு நிக்காம போங்க, அடிச்சு கிடிச்சு போய் சண்டை குடிப்பானால் போங்க. ஒன்றுமில்ல மோகன், நீங்க யோசிக்க வேணாம் மோகன். போங்க தம்பி கிரௌண்டுக்கு நிக்கான், சண்டை குடிப்பான் மோகன். போங்க, என்னை போய் பாருங்க அவனை போய் போங்க.
என்னடா என்னடா எனக்கு ஒன்றும் விளங்குது இல்லை, என்னடா நடக்குது பாப்பா?
ஒன்றுமில்ல வாப்பா, போங்க தம்பி சொல்றேன் வாப்பா, தம்பி கவனம் போங்க, சண்டை உண்டை குடிச்சிருவான். போங்க கிரௌண்டுக்குள்ள போய் கூட்டிட்டு வாங்க, நேரம் போயிட்டு.
ஐயாயிரம் ரூபாயும் காணாம வச்சிருக்கேன், நூறு ரூபாயும் தந்து கிரௌண்டுக்கு தம்பியை பார்த்துட்டு போறனாப்பா.
ஆ சரிம்மா, கவனமா போங்கடா, பார்த்து போங்க.
நானா
என்ன நானா யோசிச்சுட்டு இருக்கியா நீ? இப்படி ஆழ்ந்த யோசனையில இருக்கா?
ஒன்றும் இல்லடா தம்பி, நம்மளோட வாப்பா பத்தி ஏன்டா யோசிச்சுட்டு இருக்கேன்டா.
ஆ நானா நம்மளோட வாப்பா பத்தியா நீ யோசிக்கா?
ஓண்டா தம்பி, என்னண்டா இல்லடா, நம்ம வாப்பா இவ்வளவு நல்லவரா இருந்தா இல்லைங்க.
என்னத்தை யோசிச்ச நம்மளோட வாப்பா பத்தி? ஆ ம்
அவரு இன்றைக்கு மாமிட்ட போய் அரிசி குட்டி ஒன்று வாங்கிட்டு வர சொல்லி ஐயாயிரம் ரூபாய் தந்தாடுறா தம்பி.
ம் ஆ ஆ ஆ ஆ
நான் அந்த காசை கொண்டுட்டு மாமிட்ட போனேன்டா.
ஆ ஆ ஆ களவெடுத்துட்டியோ?
கொண்டுட்டு
சரி செல்லு நானா, செல்லு செல்லு.
நான் களவெடுத்தா உனக்கு பங்கு தராமலுக்கு இன்றைக்கு அஞ்சு செஞ்சிருக்கேனா அப்ப நான் மாட்டக்குள்ள உனக்கு ஆடி விழுமுங்கிறதுக்காண்டி விளங்குதா?
ம் ம்
என்னன்றடா தம்பி, அந்த காசு காணமத்தை போயிட்டு வர ரோட்டுல ஓண்டா.
ஐயாயிரம் காணாமத்து போட்டியாடா?
அப்பா வாப்பாட்ட போய்
கொன்றி பாருடா இப்ப வாப்பா.
அவாண்டா இல்லை, நான் பாப்பாட்ட ப பயந்து பயந்து கத்தி கத்தி போறேன்டா.
என்னடா நடந்த? ஆ
போய் வாப்பாட்ட போய் நான் கத்தி கத்தி சின்னண்டா விளக்கத்தை.
ஆ ஆ
பாப்பா சிரிச்சாரா, சிரிச்சிட்டு இஞ்சி பாரு ஒரு ரூபா காசும் தந்தாடுறா தம்பி.
ஆ ஐயாயிரம் காணாமத்ததுக்கு உனக்கு நூறு ரூபா காசுமா வந்தாரு.
நான் பொய் சொல்லல, நூறு ரூபா தாள் ஒன்று தந்து மான் செலவுக்கு வச்சுக்கோங்க, ஆஹ் அது காசு காணாம தான் பரவாயில்ல, நாம உழைச்சிக்கலாம் வந்து வாப்பா சின்னார்றா.
ம் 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 ம்
எனக்கு அதுக்கு பிறகு சோறு இறங்கு இல்லை, தண்ணி இறங்கு இல்லை, எனக்கு என்ன கண்ணை கட்டி காட்டுக்குள்ள விட்ட மாதிரி அக்கறையும் இல்லை அக்கறையும் இல்லை, யோசனையில இருக்கேன்டா தம்பி நான்.
இன்றைக்கு தம்பிக்கு ஒரு விஷயம் நடந்த உனக்கு தெரியுமா?
இந்த என்ன வளமை வளமை அடிக்கிற மாதிரி உருட்டி உருட்டி அடிச்சு விடாரோ?
அந்த அதிசயம் வாப்பா. அடிச்சா பரவாயில்லடா, அந்த பிளாஷ்பேக்கை பாரு மேல, அப்படியோ அப்படியே பாரு இன்னும் நடந்திருக்குமெண்டு.
ஆ
நம்மட சோழி முடிஞ்சு இன்றைக்கு நம்மளை அடிச்சு கொல்ல போறான் இப்ப. ஆ இந்த சைக்கிளை பார்த்தானண்டா. ஆ பாப்பா இருக்காரா முதல் ஆத்துக்குவோம்.
இந்த அரிக்காரு முன்னுக்கோ. ஆ என்ன செய்யற போவோம், அடிச்சு கொல்ல. பாப்பா பாப்பா ஆமா
என்னமோன் என்னமோ சைக்கிள் தூக்கிட்டு வாரு.
பாப்பா கொஞ்சம் முடிங்க பாப்பா, கொஞ்சம் முடிங்க பாப்பா, கொஞ்சம் முடிங்க, முடிங்க, கொஞ்சம் இறங்கி இறங்குங்க பாப்பா.
என்ன என்னமோன் என்னமோன் என்ன என்ன இது? என்னமோ நடந்த?
பாப்பா நான் போனேன் பாப்பா,
ஓ ஆ புடிங்கல சைக்கிள் புடி. என்ன?
சைக்கிள் விழுந்து பாப்பா, இந்த குடமெல்லாம் உடைஞ்சு போயிட்டு பாப்பா.
ஆ குடமா உடைஞ்சிட்டு?
நீ அடிப்பீங்களே பாப்பா.
சைக்கிள் உடைஞ்சாமான் வேற சைக்கிள் வாங்கிக்கலாமான். அதுக்கே நீங்க இப்படி இருக்கிறீங்க? சைக்கிள் தானே போனேன், உடைஞ்சா புது சைக்கிள் வாங்குற.
இந்த சைக்கிளாப்பா
புதுசு வாங்குவோம் மகன்.
இது வேணாம் பாப்பா.
அதை தூக்கி போடுங்கம்மா, நாங்கால புதுசு வாங்குவோம் நாம. அதுக்கா நீங்க கத்திட்டு வாரீங்க? போங்க, அப்படி போடுங்க, புதுசு வாங்குவோம் நாம.
நீங்களா பாப்பா உங்களோட வாயில சொல்றீங்க இந்த கதை?
உடந்தானமான் உடைஞ்சிருக்கி, புதுசு வாங்குவோம், முன்னாடி செய்வோமே. அதை
இருந்து பயந்து பயந்து வந்தோம் பாப்பா, நீங்க அடிப்பீங்க இந்த கூடத்தோடு.
என்னத்துக்குமா பயப்பட? பாப்பா அடிக்க மாட்டோமான், போய் வெங்க மகன், புதுசு வாங்குவோம் நாம. நாளைக்கு புதுசு ஒன்று வாங்குவோம், வெங்க மான்.
என்ன இந்த பைத்தியத்துக்கு நடந்து
உடைஞ்சிதானே மான் போயிட்டு பரவாயில்ல, கொண்டு வைங்க மான்.
பன்னெண்டு வந்தா இந்த ஆள் இப்படி செய்யறான் பாப்பா.
என்ன மான்?
வாப்போ வாப்போ
என்ன என்ன மான்?
வாப்போ
என்னமா என்ன மான்? அது புள்ள என்ன பாப்பா புதுசு வாங்கி தாரேன்னு உனக்கு. என்ன மான் கிட்ட கிட்ட வந்து போறாய்?
ஒன்றுமில்ல வாப்பா, நீங்க குடிச்சிருக்கீங்களான்னு பார்த்தா.
பாப்பா எல்லாம் குடிக்கிறியா மான்?
வாப்பா இவ்வளவு நல்லவன் ஆயிக்காரு.
பாப்பா எல்லாம் குடிக்கிறியா? இங்க வாப்பா கொஞ்சம் மண்டை சூடுக்கார ஆள் தானே, தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு வாரு.
ஆமா இவ்வளவு பாப்பாக்கு கால் நோவுதா? பாப்பா சைக்கிள் எல்லாம் வாங்கிட்டாருண்டாரு எனக்கு.
இல்ல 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 இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. இந்த காலையில உன்ற சும்மா நீங்க ஒழுங்கு ஏறி நீங்க எப்படி பாப்பா கிட்ட ஏறுங்க.
அப்பா வாப்பா பார்க்கக்குள்ள உடம்புலாம் புல்லரிக்குது. இந்த வாப்பா இவ்வளவு நல்ல ஒரு அரிக்காரே, இந்த தங்க குட்டி வாப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, ஒன்றும் இல்ல, நாளைக்கு தெரியும். ஒன்றும் இல்லம்மா, உடுக்க உடுங்க.
என்ன வாப்பா நாளைக்கு
புது சைக்கிள் வாங்க போறோம், அதான் நாளைக்கு தெரியுமே வாப்பா.
ஆ புது சைக்கிள் வாங்கி தரப்போறாரு வாப்பா, புது சைக்கிள் வாங்கி தரப்போறாரு வாப்பா.
ஓ காலை பிடிக்கப்படாமா, நான் பிள்ளையான வேலை.
வாப்பா புது சைக்கிள் வாங்கி தரப்போறாரு.
ஓ அதுக்காண்டி காலையா பிடிக்கிற வாப்பாட.
வாப்பாட காலை பிடிக்காம வேற யார காலை பிடிக்கும்? இந்த வாப்பா காலை ஊண்டி அவரு வாப்பாட.
சரி சரி பாப்பா ஒன்றும் இல்லை, நீங்க உண்டவானா?
இந்த வாப்பா இவ்வளவு நல்லவரா?
நானா அனுப்பினேனே கிரவுண்டுக்கு தம்பி நிக்கானண்டி. நீங்க என்ன நானா பார்க்க சந்திக்கலையா?
ஆ நானா வந்தானா நானா பாத்துட்டு வா, பாத்துட்டு வா.
நானா சந்திக்கலையா? போங்க, அவன் உங்களை தேடி தான் போறான், டக்குன்னு போங்க.
நானா
ஆ பாத்துட்டு வாங்க, பாத்துட்டு வாங்க, போங்க.
பாத்து எப்படி என்னடா
பாத்தியா எவ்வளவு நல்லவர்ரா நம்மட வாப்பா.
நம்மட வாப்பா எவ்வளவு நல்லவர்ரா.
நாம்
நாம தெரு தெருவா நம்மட வாப்பா எவ்வளவு கோலமா கழி ஆ நாம சேப்புல கைய வச்சிருக்கோம், அவர பீடி எடுத்து அடிச்சிருக்கோம், குறை பீடியை புடைச்சி.
கேவலப்படுத்தி திரிஞ்சு வாப்பாவை வாப்பாட ஷேப்ல கைய வச்சு
அத்தா அத்தா, நம்மள வாப்பா நல்லவன் தான்டா. ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம வாப்பா நல்லவன் தான். நம்ம செஞ்ச தப்பே நான் போய் சரியா வாப்பாட்ட கேட்டு சொல்லி நம்ம மன்னிப்பு கேட்போமாடா.
சொல்லி மன்னிப்பு மன்னிப்பு மன்னிப்பு.
ஆ மன்னிப்பு அதான்டா மனுஷ தன்மைன்னு.
ஓ ஓ வா வா வா.
வாடா அப்படி போண்டா, வாடா அப்படி வாடா போண்டா.
நம்ம ரெண்டு பேரும் திருந்திட்டோமே நானா.
நான் வாப்பா வாப்பா இப்படி ஒரு நல்ல வாப்பாவா இருக்கக்குள்ள நாம போய் திருந்தாமலுக்கு விட்டு வேலை இல்லடா தம்பி.
வாப்பா நம்மளை திருத்திட்டாருடா.
வாடா வா, மன்னிப்பு கேட்போம் வாடா.
வா போய் மன்னிப்பு பாப்பா. பாப்பா
வாங்குற மக்கள் எங்க எத்தனை சாயா இருக்கிறீங்க ரெண்டு பேரும்? எங்க இனிங்கலமா என்ன நீங்க இனிங்கல என்ன?
உங்களை
டேய் டேய் என்னடா கத்துறீங்க? டேய் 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 என்னடா மக்கள் கத்துற? சே சே கத்த போடா கத்த போடா. என்னைக்கு என்னத கத்துற?
பாப்பா
என்னடா
உங்களை நினைக்க கேட்கல,
சே கத்தாம சும்மா இருங்கடா.
உங்களை நினைக்க பெருமை.
செல்டல் என்னத்தையும் கத்துறீங்க இப்ப ரெண்டு பேரும்? ஆ என்னத்துக்கு கத்துறீங்க? கண்ணால மாற மாறியா தண்ணி ஊத்துது கத்தாய்க்கிறா இப்படி என்ன?
உங்களை நினைக்கக்குள்ள வாப்பா பெருமையா இருக்கு வாப்பா.
ஆ ஏன் மோகன்
எவ்வளோ அநியாயம் செஞ்சிருக்கேன் பாப்பா உங்களுக்கு. நாங்க
என்னடா செஞ்ச பாப்பாக்கு அப்படி நீங்க?
உங்களை சேப்புக்களாக புரியலா இருந்தா
காய்ச்ச களை எடுத்திருக்கோம், எவ்வளோ எடுத்திருக்கோம் பாப்பா. நாங்க
உங்களை காய்ச்ச உங்களுக்கு தெரியாம எடுத்துருக்கோம்.
சே பாப்பாட காசு தானடா எடுத்த நீங்க, புறாடா காசு எடுத்து.
நீங்க டிவி நீங்க டிவி நீங்க டிவி பாப்பீங்க வாப்பா. நாங்க வெளியால நின்று அண்டு நான் கிரிக்கிரி போட்டு போவோம்.
கிரிக்கி வைப்போம் பாப்பா.
அதான்டா டக்குண்டு புள்ளி உழுவுது டிவியில.
நீங்க செய்தி சரியா செய்தி பார்த்துட்டு இருப்பீங்க பாப்பா.
சரி சரி. ஓ ஓ ஓ
நானா செல்லுவான் எனக்கு அந்த அண்டனா திருப்பி விடுறாண்டு நான் போய் மேல உடைச்சி வைப்பேன் அண்டனாவே. இப்படி எல்லாம் செஞ்சிருக்கேன் பாப்பா.
சரி சரி சரி.
ஏமாப்பா காசு ஐயாயிரம் ரூபாய் நான் காணாதுட்டு வந்து இவன் சைக்கிளை உடைச்சு போட்டு வந்துக்காமாப்பா.
ம் ம்
ஏன் பாப்பா எங்களுக்கு நீங்க அடிக்கல?
அடிக்கல பாப்பா. அதுக்கு செல்லுங்க நம்ம
செல்லுங்களேன் பாப்பா, சாய் அடிக்க பாப்பா, சோறு தண்ணி இறங்குது.
இன்றைக்கு டே இன்றைக்கு உங்க நாலரை ரெண்டு வர்ற நாலுண்டா இன்றைக்கு.
பிறந்த நாளும் இல்லையே எங்களுக்கு, இன்றைய பிறந்த நாளும் இல்லையே பாப்பா.
பிறந்த நாளும் இல்லையே பாப்பா எங்களுக்கு. ஒன்னு நாள் பாப்பா அது.
அது மகன் இன்றைக்கு உலக முட்டாளர்கள் தினம் இன்றைக்கு விளங்குதா?
ஆ ஆ ஆ
அதனால உங்க ரெண்டு பேருக்கு இன்றைக்கு வாப்பா அடிச்சேன்டா.
இனி அடிக்க மாட்டீங்க, இனி அடிக்க மாட்டீங்க.
இன்றைக்கு சட்ட விரோதம். இன்றைக்கு அடிச்சா உங்க ரெண்டு பேருக்கு சட்ட விரோதம். அதனாலதான் பாப்பா இன்றைக்கு ரெண்டு பேருக்கும் அடிக்காம இருக்கேன். ஏண்டா உலக முட்டாளர்கள் தினம் உங்க நாள் ரெண்டு பேர். இங்கே பாப்பா சொக்கா வாங்கி வச்சிருக்கீங்க, ஒரு நாள் கொண்டு வந்து இந்தாங்க. ஆக மொத்தத்தில புலவு நாளும் பட்டும் புள்ளையாட்டன்னு இன்றைக்கு வாப்பா கடைசி மட்டுக்கும் கை வைக்க மாட்டேன்.
என்னடா சொக்கு
ஆனா நாளைக்கு எந்த நாள்?
இந்த பைத்தியார் இந்த பைத்தியாரை என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம சொக்கலட்டை தின்றானே.
இன்றைக்கு உங்களோட நாள் மக்கால், நாளைக்கு வாப்பட நாள். ம்,
வீடி அடிச்சது, காய்ச்சி களவெடுத்தது எல்லாத்தையும்.
உண்மை உண்மையெல்லாம் சொல்லிட்டீங்களடா. அண்டன்னா உடைச்சி வச்சா என்ன நீ நீ சேப்புக்க காசி கலவர்த்த என்னமோன். இன்றைக்கு வாப்பா என்ன நடந்தாலும் அடிக்கவே மாட்டேன். இன்றைக்கு உங்களோட நாள்ரா, போக்கடா போய் சந்தோஷமா இருங்கிற என்ன செய்கிறா. ஆனா நாளைக்கு வாப்பாட நாள் சரியானே? நாளைக்கு வாப்பாட டே, இன்றைக்கு உன் கூட டே ரெண்டு பேரையும்.
சோலி முடிஞ்சு.
ம் ம் ம்
ஆனா
என்ன
சோலி முடிஞ்சு நாளைக்கு நமக்கு. அதுக்கு இன்னைக்கு நல்லா சாக்லேட்டை தின்னு வாப்பா வாங்கி தரதெல்லாம் தின்னுக்க. நாம தின்னுவோம், நாம தின்னுவோம்டா நானா.
நல்ல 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 சொக்கா. அங்கே அந்த அவன் எப்படி உருட்டி உருட்டி இருக்கிறான் பாத்தியா? ம், நாளைக்கு உன் கூட, நாளைக்கு வாப்பாட நாள்,
நாசமா போவான்.
கவலைப்படாதீங்க.
ஆசைக்கான பார்த்துட்டு வரக்குள்ள சிரிக்கக்குள்ளேயே நினைச்சேன் இந்த மோண்டு வச்சிருக்காண்டி.
என்னமோ நங்கால பார்த்து முணு முணுக்கு ரெண்டும் இல்லையே, என்ன பல்லா வலிக்குது?
இல்லை, நாய் நாய் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றே தெரியாம சொக்குலட்டை கொட்டி கொட்டி திங்கான்.
இந்த புள்ள கூட போறீங்களா?
நான் போறேன் பாப்பா.
உடம்ப கொஞ்சம் இப்பயே லெவல் படுத்தினா தான் நாளைக்கு நல்லா இருக்கும்.
நானா நில்லு, நானும் வாரேன்.
என்ன கெளிஞ்சி நடக்க, கொஞ்சம் நிமிந்து நட வாப்போம்.
நீ வர அங்கே ஏறி.
நானா நில்லு வார, நானும் நானும் போயிட்டு வரேன் பாப்பா.
நானா ஏன் கெளிஞ்சி நடக்க வாப்பா? நாளைக்கு நிமித்தி விடுறான்னு சொல்லுங்களா?
இன்னொரு பக்கெட் இல்லையா பாப்பா?
இல்லையே மோகன் நமக்கு செஞ்சிருக்கானு. வருஷத்துக்கு ஒருக்கா வார இந்த முட்டாளர்கள் தினத்தை மாசத்துக்கு ஒருக்கா கொண்டு வந்தானுடா. எவ்வளவு உண்மை, எவ்வளவு உண்மை மக்களே, எவ்வளவு உண்மை. ஆஹ் எப்படியெல்லாம் கேம் அமைச்சிருக்காங்க. நம்ம டிவி பார்க்கக்குள்ள என்னடா உடைச்சிருக்கான் அவன், சேப்புக்கு காசையும் களவெடுத்து பூரி எடுத்திருக்கான். எவ்வளவு உண்மை வந்திருக்கு நாம சிரிச்சதால.